வணக்கம் and welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு cactus propagation video தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு echinopsis வெரைட்டி cactus. இது வந்து எல்லோ கலர் ப்ளூம் வந்திருந்தது. இது பார்த்திங்கன்னா காட்டன் கேண்டிங்க. அந்த வெரைட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஷார்ட்டான ஒரு வெரைட்டி தான். பாருங்கள் எவ்வளோ சைஸ் இருக்குன்ட்டு. இவ்வளோ ஸ்மால் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பப்ஸ் வந்து வந்திருக்கு. நம்ம வந்து அதை எடுத்து ப்ரொபகேட் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் எடுத்து வச்சுருந்தது. பார்த்திங்கன்னா வேர் பிடிச்சிருச்சு பாருங்கள். இந்த குட்டி குட்டி பப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா echinopsis வெரைட்டியோடது. இப்போ ஒரு ஓவல் ஷேப்பில் வந்து மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஹைட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு குட்டி பாட் தாங்க. இந்த பப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டியாக இருக்குது. இந்த வால் மீன் அது மாதிரி வால் தவக்கலை இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இதையும் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே மண் பக்கத்தில் இருந்ததுனால இதிலெல்லாம் வேர் போட்டுருச்சு. மேலேருந்து எடுத்தது எல்லாமே பார்த்திங்கன்னா வேர் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த echinopsis வெரைட்டியில் பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் பப்ஸ் வந்துருந்ததுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி தான் கீழே இருக்கிற பார்ட்டில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வேர் வந்திருக்கு. மேலேருந்து கட் பண்ணி எடுத்ததெல்லாம் வந்து வேர் வரல. பாட்டிங்ஸ் என்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பங்கு கார்டன் சாயில், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பங்கு மணல், அப்புறம் ஒரு பங்கு தொழு உரம் ஏதாச்சும் ஒன்று. இது மூணும் சேர்த்து தாங்க நான் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். என்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 40+ cactus வெரைட்டிஸ் வந்து இருக்குது. சக்லன்ஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வச்சுருக்கேன். ஆல்ரெடி cactus வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதை கொடுக்குறேன் பாருங்கள் டிஸ்கிரிப்ஷனில். பேபி cactus வந்து கொஞ்சம் மதர் cactus மாதிரி கொஞ்சம் பெருசாக வளர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் அந்த மாதிரி ஆயிருங்க. இந்த பால் cactus எல்லாம் அப்புண்டியா மாதிரி வெரைட்டியெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வளரும். வேர் இல்லாமல் கட் பண்ணி எடுக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு நட்டணும். இது பார்த்திங்கன்னா cotton candy cactus. இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி அப்படியே எடுக்கும்போது வேர்லாம் இருக்காதுங்க. இந்த மாதிரி லைட்டாக அப்படி திருவுனிங்கன்னா வந்துடும். இதை கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணி வச்சுட்டு நட்டலாம். நான் வந்து டைரெக்டாக நடுறேன். ஆனால் வந்து இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறதில்ல இன்றைக்கி. அடுத்த நாள் தான் வந்து தண்ணி ஊற்றுவேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ட்ரை ஆயிரும். மண்லேயும் வந்து ஈரப்பதம் வந்து சுத்தமாகவே இல்லைங்க. அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா cactus வந்து அந்த வேர் இல்லாததுனால அதில் அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி ப்ரொபகேஷன் பண்ணும்போது எடுத்து ஒரு 1 டே ட்ரை பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் நடுறது வந்து நல்லது. சூப்பராக நட்டாச்சு. இதோட அப்டேட்டெல்லாம் இது ஒரு 1 மந்த் கழித்து பார்க்கலாம். ஹரின் ஹோம் கார்டன்லேருந்து ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர் வாங்கினது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இயற்கையை பார்த்து ரசிக்கவும், கார்டனிங் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கவும் Greens mania channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening. Bye.